கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மாற்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஒரு இடத்துக்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே காணப்பட்ட ஒரு நல்ல ஒரு பண்பு தான் ஒழுக்கமான ஜெபம். ஜெபத்திலே ஆண்டவருடைய சுவிசேஷங்கள்ல பார்த்தோமானால் அந்த ஜெபத்தின் ஒழுக்கத்தை குறித்து ஆண்டவர் வாழ்ந்தே அதை காண்பிக்கிறார். பிரியமானவர்களே, வேதம் நமக்கு சொல்லுகிறது, நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் துருத்தியிலே ஆண்டவர் சேகரித்து வைத்திருக்கிறார். அது ஒரு நாள் பூமியின் மீது ஊற்றப்படும் பொழுது அதற்கான பதில் நம்மை வந்து சேருகிறது. அதே போலதான் ஆண்டவருடைய இந்த ஜெபத்துக்கான ஒழுக்கத்திலே ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்கு கற்றுத் தருகிறார். அன்றாடம் அந்த நாளை துவங்குவதற்கு முன்பாக ஜெபத்திலே அந்த நாளை அவர் தேவன் சமூகத்திலே அர்ப்பணிக்கிறார். அந்த அர்ப்பணித்தலோடு அவர் உலகத்திலே போய் சந்திக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக மாறுகிறார். பிரியமானவர்களே, இன்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நமக்கு முன்பாய் வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் நாங்கள் மேற்கொள்ள வேண்டும், ஜெயமாக வாழ வேண்டும், அநேகருக்கு பிரயோஜனமான பாத்திரமாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்கான அந்த ஆரம்ப அஸ்திவாரமான ஜெபத்தை நாங்கள் விட்டு விடுகிறோம். அஸ்திவாரத்தை விட்டுவிட்டு, ஆண்டவர் காண்பித்த அந்த மாதிரியை விட்டுவிட்டு நாங்கள் வேறு வழிகளிலே அதை காண முயற்சி. ஆனால் இன்று கர்த்தர் நமக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துகிற ஒரு காரியம்தான், அதிகாலையிலே இருட்டோட ஆண்டவருடைய சமூகத்திலே எழுந்து போய் அந்த நாளை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணியுங்கள். அந்த நாளை கர்த்தர் உங்களுக்கான நாளாய் மாற்றுகிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அதிகாலையிலே ஜெபத்தோடு அந்த நாளை தொடங்குங்கள். அந்த நாள் உங்களுடைய நாள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you.
ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். அதிகாலையில் எல்லாரும் சேர்ந்து அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். எல்லாரும் சொல்லலாமா? ஓ ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ரெண்டு கரங்களை உயர்த்தி எல்லாரும் ஆராதனை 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 ஆராதனை.